ஆபிரகாம் ஆண்டவர் சொல்றாரு, ஆபிரகாமை கர்த்தர் அவ்வளோ நேசிக்கிறாரு. அவன் செய்த கிரியை, நல்ல மரம் கெட்ட கனி கொடுக்காதுன்னு சொல்றாரு. நல்ல ஊற்றுல இருந்து கெட்ட தண்ணி வராது. எத்தனையோ பேரை அழிச்சிட்டாரு. அழிச்ச பிற்பாடு ஒரு விதை தனக்காக வேண்டும் என்று பார்க்கிறார். கவனமாக கேளுங்கள். ஆபிரகாமை பார்க்கும்போது அருமையான விதையா பார்க்கிறார். இவனுக்குள்ள இருந்து நாம் எதிர்பார்க்கிற ஒரு ஜென்ரேஷன், ஒரு அழியாத வித்து எனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு அவர் நினைக்கிறாரு. அதைத்தான் ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, நான் உனக்கு பெரிய பலனா இருக்கேன்பா அப்படின்னும் போது ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ட்ரீனிட்டியோட மூன்றாம் பகுதியை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியல. பரிசுத்த ஆவிதான் பிதாவுக்கும் குமாரனுக்கும் இருக்கிற ரகசியத்தை வெளிப்படுத்துகிறவர். கரங்களை தலைக்கு மேலே தட்டி ஸ்தோத்திரம் பண்ணலாமா? வாய் திறங்க, வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க, வாய் திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. ஏன் தெரியுமா? மத்தேயு 1:1 வாசிங்க.
ஆபிரகாமின் குமாரனாகிய தாவீதின் குமாரனான இயேசு கிறிஸ்துவினுடைய வம்ச வரலாறு.
போதுங்க, போதுங்க, போது. யார் நம்ம இயேசு? யார் நம்ம இயேசு? அங்க ஆண்டு அண்ணான்னு சொன்னாருப்பா, நானே வந்து உனக்கு பிறக்க போறப்பா, நான் ஒருத்தர்கிட்ட பிறக்கணும், இந்த பூமிக்கு எனக்கு ஒரு பிளான் இருக்கு. சகையிட்ட சொல்றாரு, பாவியான மனுஷங்கிட்ட இவர் போறாரு அப்படின்னு சொல்லும்போது உங்கள் எல்லோருக்கும் வசனம் தெரியும் என்று சொல்லி நான் டைரக்டா போயிட்டு இருக்கேன். எப்படி ஆயக்காரனுடைய வீட்டில் போகும்போது ஆண்டவர் சொல்ற, நான் காணாத போன ஆட்டுக்கு தான்ப்பா தேடி வந்தேன், ஆபிரகாமோட சந்ததிக்கு தானே தேடி வந்தேன். அப்புறமேலே சொல்றாரு, இந்த மந்தையில சேர்க்கப்பட வேண்டிய ஆடுகள் வெளியே இருக்கு, இந்த தொழுவத்துல சேர வேண்டிய ஆடு எனக்கு 10,000 ஆடு வெளியே போகுது, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. என்னுடைய டார்கெட், நான் என்னுடைய ஆடு வெளியே இருக்கு, அதுதான் எனக்கு வேணும். அது ஆபிரகாமுடைய சந்ததி. அந்த விதவை எவ்வளவேனும் நிமிரக்கூடாத கூனி, 80 வயது நிரம்பியவள், அவள் தேவாலயத்திலே பணிபுரிகிறாள். அவளுக்கு ஓய்வு நாளில் போய் கர்த்தர் சொஸ்தமாக்குகிறா. அப்ப பரிசேயர் கேட்கறாங்க, ஓய்வு நாளில் உன்னுடைய சொந்த இஷ்டத்தை செய்யலாமா? ஆண்டு சொல்றாரு, இவளும் ஆபிரகாமின் குமாரத்தி அல்லவா, இவள் எப்படி இந்த ஓய்வு நாளிலே கட்டோடு இருக்கிறது, என்ன பேசுகிறாய் நீ என்று சொல்லி அவளுக்கு சுகத்தை கொடுக்கிறாரே. ஆபிரகாம் ஆண்டு சொன்னது, உனக்கு ஒரு புத்திரனை தர்றேன்னு சொல்ல, இருக்கீங்களா? நானே வந்து உனக்கு பிறக்க போகிறேன்ப்பா, நானே உன்னிடத்தில் பிறக்க போகிறேன்ப்பா. அவன் சரீரம் செத்து போனது. நம்பிக்கை இல்லாமல், எதில் நம்பிக்கை இல்லாமல் இன்னைக்கு காலையில் வந்து உட்காந்துருக்கீங்க? கடனா? குடும்பத்தில் நிம்மதி இல்லையா? உன்னிடத்திலிருந்து சந்ததி பிறக்க முடியாது என்று டாக்டர் ரிப்போர்ட் சொல்லிவிட்டார்களா? நீ என்ன டிசைனில் உன் பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, என்ன முடியாதென்று உன்னை இன்னைக்கு காலையில் ஒரு அற்புதம் பாருங்கள். நான் தூங்கி எந்திரிச்சோன்னே ஐயாவை காணோம் ரூமில். அப்போது போய் பார்க்கும்போது சுத்தமாக எல்லா ரூம்லேயும் தண்ணி இல்லை. நாங்கள் எல்லாருமே புறப்படணும். நான் ஆண்டவர்கிட்ட சொன்னேன், டாடி எனக்கு இப்போ தண்ணி வேணும், நான் எங்கேயும் போக மாட்டேன், மிராக்கிள் வேணும். நான் நார்மலாகவே ஒரு நாளைக்கு மினிமம் 2 தடவை குளிக்கிற ஆள். காலையில் 5 மணி ப்ரேயர் முடித்தோன்னே ஒரு தடவை குளிப்பேன், நைட்டு பெட்டுக்கு வரும்போது ஒரு தடவை குளிப்பேன், மத்தியானம் கொஞ்சம் ஹெவியான ஒர்க் ஆகிடுச்சுன்னா குளிப்பேன். நான் சர்ச்சுக்கு எப்படி குளிக்காமல் வரட்டும் ஆண்டவரே, நான் குளித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி போய் பார்த்தேன். எங்கேயுமே தண்ணி வரல. நான் நைட்டு ப்ரேயரில் இருந்தனால யாரும் என்கிட்ட சொல்லலை. சொல்லிவிட்டு ஜபத்தை பண்ணிவிட்டு ஒரு மோட்ரு சுவிட்ச் இருந்தது, அதை போய் போட்டு பார்த்தேன், ஒன்றும் வேலைக்காகலை. பிற்பாடு என்னுடைய டாய்லெட்டில் போய் இப்படி இப்படி நாட்டிட்டு, இன் ஜீசஸ் நேம், நான் உண்மை சொல்லுகிறேன், இன் ஜீசஸ் நேம் எனக்கு இப்போ இங்கே தண்ணி வரணும், நான் புறப்பட்டு போகணும் அப்படின்ட்டு இப்படி திருப்பின பைப்பு இப்படி திருப்பின பாருங்கள், ஷவர்லேருந்து அடிச்சிச்ச தண்ணி. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். உண்மையா கீழே இருந்து என்னுடைய ஆண்டி சத்தம் போட்டாங்க, மா தண்ணி வருது, தண்ணி வருது, தண்ணி வருது. என்ன செஞ்சேன் என்ன செஞ்சேன்? நான்லாம் ஒன்றும் செய்யல ஆண்டி, நான் பாட்டுக்கு போய் புறப்பட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். எதற்கு சொல்லுகிறேன்? ஆபிரகாம் கண்டடைந்தது அந்த திருத்துவ தெய்வமே. என்ன பிரச்சனையோடு வந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியாது, உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறது. ஆபிரகாம் தெரியாமல் தான் கேட்குறார், டாடி நீங்கள் என்னோட பேசுனதுக்கு முன்னாடியாவது பின்னாடியாவது இப்போ வரைக்கும் எனக்கு புள்ள இல்லைப்பா. நம்மளும் தானே சொல்கிறோம், டாடி எனக்கு ஒரு வீடு இல்லை டாடி, டாடி எனக்கு ஒரு கடனாக இருக்குது டாடி. நானும் அதுக்கு நிறையா போராடுறேன். நான் இதில் இந்த தியானமெல்லாம் எப்போவுமே பிரசங்கம் என்னிடத்துல பேசுகிறது தான் நான் உங்களுக்கு கொடுக்குறது. இதுக்கப்புறம் 13 வருஷங்களுக்கு பிற்பாடு தான் ஈசாக்கை ஆபிரகாம் பெற்றெடுத்தார்.
இதுக்கப்புறம் 13 வருடங்களுக்கு பிற்பாடுதான் ஈசாக்கை அந்த ஆபிரகாமுக்கு கர்த்தர் கொடுக்கிறார். கர்த்தருடைய பிள்ளையே, 2 மினிட்ஸ் நூடுல் மாதிரி உடனே உடனே இப்போவே இப்போவே. எங்கள் வீட்டில் ஒரு குழந்தை இருக்கிறது, இப்போ இப்போ வேணும், உடனே இப்போ வேணும் அப்படின்னு சொல்லும். நவ் கர்த்தரிடத்தில் அது ஆகாது. ஆபிரகாமை போல நடக்க பழகுங்கள், நடக்க பழகுங்கள். கர்த்தர் யோசித்து பார்த்திருப்பார். ஏன் அதை சொன்னார் தெரியுமா? நான் யோசித்து பார்த்தேன். போகணும்போது போயிட்டான், அதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்தது. லோத்தை ஆசீர்வதிக்கும் போது இவனையும் ஆசீர்வதித்தார், அது கொஞ்சம் காலம் எடுத்தது. இதெல்லாம் ஒரு 20 காலம் பிடித்திருக்கிறது. அந்த 20 காலமும் அவனுக்கு பிள்ளை கிடைக்கல. இஸ்மவேல் பிறந்தே 13 வருஷம் கழித்து தான் ஈசாக்கு உற்பத்தி ஆயிருக்கிறான். ஈசாக்கை உனக்கு கொடுக்குவேன் அப்படின்னு சொல்லும்போது ஆபிரகாம் நகைக்கிறான். நம்பிக்கை முற்றும் அற்று போகிறது. கர்த்தருடைய பிள்ளையே, அப்போ ஆண்டவர் பார்க்குறாரு, எதுவுமே இல்லாமல் நான் சொன்ன வார்த்தையை என்ன நேசிச்சதுனால அவன் விசுவாசித்தான் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவன் விசுவாசிகளின் தகப்பன் என்று பெயர் பெற்றது எப்படி தெரியுமா? அவன் கர்த்தரை அன்பு கூர்ந்தபடியினாலே, கர்த்தரை அன்பு செய்தபடியினாலே அவன் இயேசு கிறிஸ்துவுக்கு தகப்பனாய் மாறினான்.